கப்பல்ல இருக்கிற பொருட்களை எல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு எங்களை கொல்ல பார்த்தாங்க. உடனே நாங்க யா முஹீதீன் ஆண்டவரே என்று அழைச்சோம், உதவி கூப்பிட்டோம். கூப்பிட்ட உடனே இவருடைய மிருவடி கட்ட பறந்து வந்து அவங்கள விழுந்துச்சு, அவ்வளோ பேரும் மூழ்கிட்டாங்க. அதைத்தான் எடுத்துக்கிட்டு நாங்க வாரோம். இந்த கதையை இந்த மௌலுது கிதாபில் எழுதிக்கிட்டு முஹி மௌதத்தில் பாடுறாங்க. நான் கேட்கிறேன், இதை வச்சு அவுலியாக்களை கண்ணியப்படுத்துறோமா அவமானப்படுத்துறோமா? அவுலியாக்களை அவமானப்படுத்துறதா கண்ணியப்படுத்துறதா? இது அவமானப்படுத்துறோம். எப்படி அவமானப்படுத்துறோம்? எல்லை மீறி புகழ்ந்து இறைவன் வரைக்கும் கொண்டு போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபைக்கு போறாங்க. அங்க ஒரு பெண்மணி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பத்ர் யுத்தத்தில் மரணித்து போன சஹாபாக்களை பற்றி புகழ்ந்து பாடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டதுமே ஃபீனா நபியுன் யாரிஃபு மாஃபி கதீன் என்று பாடிட்டாங்க. எங்களிடத்தில் ஒரு நபி இருக்கிறார், அவர் நாளை நடப்பதை அறிவார் என்று சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்ணே நிறுத்துங்க, இதுக்கு முன்ன பாடினீங்களே அது வரைக்கும் பாடுங்க, எல்லை மீறி என்னை புகழாதீங்க. லா துதுருனி கமா அத்தரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் எல்லை மீறி புகழ்ந்தது போன்று என்னை மீறி புகழ வேண்டாம். என்னை ஃபகூலு அப்துல்லா வ ரசூலுஹு, அல்லாவின் அடிமை, அல்லாவின் தூதர் என்று சொல்லுங்கள். அதான் புகழ்ச்சி. அல்லாவின் அடிமை, அல்லாவின் தூதர், அல்லான்னு சொல்லாதீங்க. நாளை நடக்கிறத இன்றைக்கு அறிகிறது அல்லாவின் செயல். தடுத்தாங்க, ரசூலுல்லாவே அப்படி புகழ்றதை தடுத்தாங்க. முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானிய பிரார்த்தனை செஞ்சு உதவிக்கு அழைக்கிறது எந்த இஸ்லாம், என்ன மார்க்கம்? ஒரு ஆபத்து என்று வந்தா யாரை அழைக்கணும்? அல்லாஹுவையா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை அழைக்கலாமா? முஹீதீன் அப்துல், சரி, அல்லாஹ்வுடைய நல்லடியாரா அழைக்கிறதா இருந்தாலும் நபிமார்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அப்படி அழைச்சிக்கலாமே. எதுக்கு முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி சொர்க்கமா நரகமா தெரியாது நமக்கு, தெரியாத சொல்லப்பட்டவரா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து 500 வருஷத்துக்கு பிறகு பிறந்தவர், ஹிஜ்ரி 500ல பிறந்தவர், எப்படி சொல்ல முடியும்? சரி, அவர் ஒரு நல்லடியாரா இருந்தா ஆபத்துல அழைச்சிடலாமா? அழைச்சா வர முடியுமா? மூத்தா போன ஒருத்தருக்கு அழைச்சா அவருக்கு கேட்டுருமா? கேட்கும் என்றிருந்தால் அவர் அல்லாவா மனுஷனா? கடலுக்கு கப்பல் அன்றைக்கு நம்ம ஆட்கள் மீன் பிடிக்க போய்க்காங்க, அங்க இருந்து பிள்ளைய கூப்பிட்டா பிள்ளைய கேட்குமா? கேட்காது. அதான் மனுஷன். கேட்கும் நினைச்சா அல்லாவுக்கு இணை வச்சுட்டோன்னு அர்த்தம். சரி, தூக்கி எறிஞ்சாராம் மிருவடிக்கட்டே. கப்பலை வந்தவங்க எவ்வளோ பெரிய மகான்களா இருந்திருப்பாங்க. செருப்பு துண்டொண்டை வச்சு அது வந்த திசையில அட்ரஸ் பிடிச்சி இடத்துக்கே வந்து சேரதா இருந்தா எவ்வளோ பெரிய கொம்பாஸ் வச்சுக்கிட்டு இருந்திருக்கணும்.
சிந்திச்சு பாருங்க. அப்போ அவுலியாக்கள் என்றால் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்தக்கூடாது. நாங்கள் கேவலப்படுத்தவில்லை, அவுலியாக்களை அவமதிக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅனத்துல்லாஹி அலல் யஹூது வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக. காரணம், இத்தகது குபூர அம்பியாஹி மசாஜித், அவர்கள் நபிமார்கள் அடங்கிய இடத்தில் பள்ளிவாசல்களை ஏற்படுத்திக் கொண்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அப்ப கபர் இருக்கிற இடத்துல பள்ளியை கட்டினவர்களுக்கு நாசம் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசம் என்று தடுத்த விஷயத்தில் நாமும் அதே விஷயத்தை செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு ரசூல்லா கபூர் கட்டக்கூடாதுன்னாங்க, நான் கட்டி காட்டுறோம் பாருன்னு ஒரு கபூரை கட்டி அதை அவுலியா என்று சொன்னா இது இறை நேசமா? இதுதான் அவுலியாக்களை மதிக்கிற லட்சணமா? அவுலியா இருந்தா நிச்சயமா ரசூல்லாவை பின்பற்றிருப்பார். ரசூல்லா எதை ஏவினாங்களோ அதை ஏவுறவர் தான் அவுலியாவாக இருந்திருப்பார். ரசூலுல்லா கபூர் கல்லால கட்டுறதை தடுத்தவங்க, அவுலியா கபூர் கல்லால கட்டுறதை தடுத்திருப்பார். சின்ன மௌலானாப்பா அவுலியாவாக இருந்திருந்தால் கபூர் கல்லால கட்டுறதை தடுத்திருப்பார். பீசாவுல் அவுலியாப்பா அல்லாவுடைய அவுலியாவாக இருந்திருந்தால் கபூர் கல்லால கட்டுறதை ரசூல்லா தடுத்ததை அவர் தடுத்திருப்பார். கபர் அடியை முன்னோக்கி இருக்க வேண்டாம், கபரை முன்னோக்கி தொழ வேண்டாம், கபூர்ல உட்கார வேண்டாம், கபரை பூச வேண்டாம், கபரில் எழுத வேண்டாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இத சின்ன மௌலானா அப்பா நிச்சயமா சொல்லியிருப்பார். பீசாவுல் அவுலியாப்பா அவுலியாவாக இருந்திருந்தால் நிச்சயமாக சொல்லி இருப்பார். ஆனா நம்ம அவுலியாக்களை கண்ணியப்படுத்துறோமா அவமதிக்கிறோமான்னு கேட்டா அவமதிக்கிறோம், கேவலப்படுத்துறோம். எப்படி கேவலப்படுத்துறோம்னா, நீயா கபரை கல்லால கட்டணாண்ட இருடா ஓன் கபரையே கல்லால கட்டி காட்டுறோன்னு கட்டிட்டு இருக்கிறோம். இது கேவலப்படுத்துவது, நபிமார் அந்த அவுலியாக்களை அவமானப்படுத்துவது. அவுலியாக்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுபவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற சொல்லுபவர்களும் தான் அவுலியாக்களாக இருந்திருப்பார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு குருவம் வசனத்தை சொல்லுவாங்க. சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயம் 35, 36வது வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வபுத்தகு இலைஹில் வசீலத்தை, அந்த அல்லாஹ்வின் பால் வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள். வஜாஹிது ஃபீ சபீலிஹி, அவன் பாதையிலே நீங்கள் போராடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் மாயிதா 35வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னு சொன்னா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, அவன் பால் வசீலா தேடிக்கொள்ளுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதை வச்சுத்தான், இந்த வசனத்தை வச்சு பாருங்க, அல்லாஹ்வே சொல்றான் வசீலா வச்சு கேட்க சொல்லி.
வபுத்தகு இலைஹி வசீலா, அல்லாஹ்விடத்தில் வசீலா வைத்து தேடிக்கொள்ளுங்கள், வசீலா வைத்து வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். பாருங்க, அல்லாவே திருக்குர்ஆன்ல வசீலா மூலமா தான் அல்லாஹ் கிட்ட வரணும், நேரடியா வராதே என்று அல்லாஹ் சொல்றான். நாங்க அதைத்தான் செய்றோம். இந்த அவுலியாக்கள் மகான்கள் வசீலா என்று சொல்றான். குர்ஆன் வசனத்தை ஓதியாச்சு, நம்பர் சொல்லியாச்சு, சூரத்துல் மாயிதா 35வது வசனம் அப்படித்தான் இருக்கு. நமக்கு என்ன விளங்குது? அண்ணா வாரன்னு வசீலா வச்சு அல்லாஹ் கிட்ட கேட்க சொல்லி வாரன்னு, அப்ப அவுலியா வச்சு கேட்போம். சரிதான். குர்ஆன் வசனத்தை எப்படியெல்லாம் புரட்டிருக்குன்னு பாருங்க. இந்த வசனத்தை கொஞ்சம் திரும்ப உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு கூப்பிடுறான். ஈமான் கொண்டவர்கள் என்றாரு? நாம ஈமான் கொண்ட, நாம நமக்கு முன்னிருந்தாக்கள் ஈமான் கொண்ட அவங்க, இமாம்கள் ஈமான் கொண்ட அவங்க, தாபீன்கள் ஈமான் கொண்ட, தபு தாபீன்கள் ஈமான் கொண்ட, சஹாபாக்கள் ஈமான் கொண்ட அவங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஈமான் கொண்டவர் தானே அவர். எல்லாரையும் தான் அல்லாஹ் கூப்பிடுறான். அப்ப ஈமான் கொண்டவர்களேங்கிறதுக்குள்ள சின்ன மௌலானா வருவார். இல்லைன்னு சொன்னா ஈமான் கொள்ளலன்னு வரும். சின்ன மௌலானாப்பா உள்ளுக்கு வாராரா இல்லையா? இல்லைன்னா ஈமான் கொள்ளல, இருக்கன்னா ஈமான் கொண்டிருக்கார். அப்ப அவரையும் தான் அல்லாஹ் கூப்பிடுறான், சின்ன மௌலானாப்பாவே ஈமான் கொண்டவர்களே, பி சவுலாவலி அப்பாவே ஈமான் கொண்டவரே, ஈமான் கொண்டானே இல்லைண்டா மாட்டிக்குவீங்க, ஈமான் கொண்டிருக்கார் அவரு. இப்ப ஈமான் கொண்டவர்கள் எல்லாரையும் கூப்பிடும் போது இதுக்குள்ள ஆரெல்லாம் வர போறாங்க? நம்ம ஆறு அவுலியான்னு சொல்றோம், அவங்க எல்லாம் வந்து சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. அப்ப இவ்வளவு பேருமே அல்லாஹ்விடத்துல வசீலா வச்சு நெருங்குங்கிறான் அல்லாஹ். இப்ப இந்த வசீலா யாரு? நமக்கு பீசவுலி அல்லாண்டாங்களே, நமக்கு சையது மௌலானா அப்பாண்டாங்களே, நமக்கு மொஹிதீன் ஆண்டவர் என்றாங்களே, இந்த மொஹிதீன் ஆண்டவருக்கு வசீலா யாரு? இப்ப ரசூல்லா என்ன சொன்னு பார்த்தா தன் சிக்கலை முடிக்கலாம். வசீலாங்கிறது இபாதத்துக்கள், இபாதத்து மூலமாக அல்லாஹ்வை நெருங்குங்கள். இதுக்கு என்ன சான்று? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல உங்களுக்கு பக்கத்திலேயே எப்போதும் இருக்கிறோம், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நாளை மறுமையில் மரணித்து விட்டால் உங்களோடையே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அருகிலேயே இருக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும் என்று கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்னி அலா கஸரத்தி சுஜூத், நீங்க அதிகம் சுஜூது செய்வதை கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள், நாளை மறுமையில நீங்க எனக்கு அருகில் இருப்பீங்க. அப்ப இபாதத்துக்கள் என்கிறத அதிகமா செய்யக்கொள்ளதான் அல்லாஹ்விடத்துல இன்னும் நெருங்கலாம். அப்ப வசீலா என்று இங்க சொல்வது இபாதத். வசீலா என்றால் நேரடி அர்த்தம் தொடர்பு, சாதனம், துணை பொருள். நான் பேசுறது உங்களுக்கு கேட்கறதுக்கு இந்த ஸ்பீக்கர் ஒரு வசீலா. விளங்கிட்டா வசீலாண்டா என்னன்னு? அல்லாஹ்விடத்துல நெருங்குவதற்கு நாம் இடையில தரகரா வைக்கிறோமே இபாதத், அது வசீலா. இபாதத் செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குங்க என்று அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இபாதத் செஞ்சுதான் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல நெருங்கணும். அப்ப இதுல அவங்களுக்கே இன்னொரு அடி இருக்குது. இபாதத்து செய்யாம சும்மா இருந்துகிட்டு நாங்க அல்லாஹ் கிட்ட போறோம்டா, வசனத்துல வசீலா வைக்கலன்னு அர்த்தம். என்னடா நீ வசீலா செய்யாத, வசீலா செய்யறா, முதல்ல தொழு, திக்ரு செய், ஹஜ்ஜி செய், நோன்பு பிடி, தர்மம் செய், செய். அதை செஞ்சுதான் அல்லாஹ் கிட்ட என்ன செய்யணும்? நெருங்கணும். சில சில குர்ஆன் வசனங்களை ஆதாரமா சொல்லுவாங்க. சூரத்துல் பக்கரா 154வது வசனத்தை வச்சு சொல்லுவாங்க, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹ் அம்வாத், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை மையத்துக்கள் என்று சொல்ல வேண்டாம், மரணிச்சிட்டாங்கன்னு சொல்ல வேண்டாம். பல் அஹ்யாஉன், அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள். கபருக்கு இருக்கிறார்கள், கேட்காங்க. பாத்தீங்களா? அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை, சுஹதாக்களை அம்பாத் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்ல வேண்டாம். பல் ஹும் அஹ்யா, அவர்கள் பல் அஹ்யா, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான். சூரத்துல் பக்கரா 154வது வசனம். பாத்தீங்களா? அவுலியாக்கள் உயிரோடு இருக்கிறாங்க, மையத்தை இந்த வஹாபிகள் சொல்கிறார்கள். அவர்கள் யார் சொன்னது மௌத்தா போனவர்கள் என்று? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அவர்களை மௌத்தா போனவர்கள் என்று சொல்ல வேண்டாம், மையத்துக்கள் அல்ல, உயிரோடு இருக்கின்றார்கள், இந்த உலகத்தில் நடமாடுவார்கள், நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை கேட்பார்கள், உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே போய் சிபாரிசு செய்வார்கள் என்று மிச்சத்தை கொட்டுற அந்த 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 குர்ஆன் வசனத்துக்கு அர்த்தத்தை சொல்லிவிட்டு மிச்சத்தை அள்ளி கொட்டுப்படுது. அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கம் சொல்றாங்க. அந்த வசனத்துக்கு பிறகு வலாக்கின் லா தஷ்உரூன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க உயிரோடு இருப்பாங்க, ஆனா நீங்க உணராத உயிரோடு இருப்பாங்க, நீங்க உணர மாட்டீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனா சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், சுஹதாக்கள் உயிரோடு இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் சொல்றானே, நம்மள மௌத்து மையத்து என்று சொல்ல வேணாங்கிறானே, எப்படி யார சொல்லலாம்னு கேட்கிறாங்க. முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் 1502வது ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுஹதாக்கள் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களுடைய உயிர் ஒரு பறவை வடிவத்தில் அல்லாஹ்வுடைய அரிசில் ஒட்டி தொங்கக்கூடிய அவர்களுடைய இல்லங்களில் பச்சை நிறத்திலே சுற்றி திரிந்து சொர்க்கத்து மரங்களுக்கு இடையிலே சுற்றி திரிந்து விட்டு அந்த கூட்டிலே போய் தங்குவார்கள். அல்லாஹ் தாலா அவர்களிடத்திலே தோன்றி ஃபத்தலஅ இலைஹிம் ரப்புஹும் இத்லாஅத்தன் ஹல் தஷ்தஹூன ஷையன், ஏதாவது உங்களுக்கு வேணுமான்னு அல்லாஹ் கேட்பான். காலு, அவங்க சொல்லுவாங்க, ஐய ஷையன் நஷ்தஹி வ நஹ்னு நஸ்ரஹ மினல் ஜன்னா ஹைது ஷினா, எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறியா அல்லாஹ், சொர்க்கத்தில் எங்களுக்கு விருப்பம் போல் போய் வருகிறோமே என்று அவர்கள் கேட்பாங்க. திரும்பவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று முறை இப்படி அவர்களிடம் தோன்றுவான். கடைசியாக அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், எங்களை மீண்டும் நுரீது அன் துரத்த அர்வாஹுனா ஃபீ அஜ்சாதினா ஹத்தா நுக்தல ஃபீ சபீலிக மர்ரத்தன் உஹ்ரா, எங்கள் உயிர் மீண்டும் எங்கள் உடம்புக்கு கொடுக்கப்பட வேண்டும், மறுபடி ஒரு முறை உமக்காக நாம் உயிர் கொடுத்து இங்கே வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்று அந்த சுகதாக்கள் சொல்வார்களாம். உடனே ஃபலம்மா ரஆ அன் லைஸ லஹும் ஹாஜத்துன் துரிகு, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இனி எந்த தேவையும் இல்லைங்கிறது இந்த வார்த்தையிலிருந்து உணர்ந்ததும் அவர்கள்ட்ட இனி கேட்கிறத விடுவான் என்று முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாயிருக்கிற ஹதீஸ் சொல்லுது. அப்போ உயிரோடு இருக்கிறாங்கண்டா, எங்க இந்த கபருக்குள்ள இருக்கிறாங்களா? நீங்க ஊத்துற என்னைக்கு அவங்க வேலை செய்தாங்களா லஞ்சத்துக்கு? நீங்க ஊத்துற எண்ணெய்க்கு, நீங்க போற 2 ரூபா காசுக்கு, இந்த பஸ்ஸில் போகல இடையில நின்று போறீங்களே காணிக்க போட்ட உடனே எல்லாம் இந்த 40 சீட்டோட பஸ் வருது, நமக்கு ஒரு 15 ரூபா போட்டிக்காங்க, ஆக்சிடென்ட் நடக்காம பார்த்து காப்பாத்து யா அல்லாஹ் கேட்பாங்களா? அவங்களோட 4 ரூபா காசுக்கு, உள்ளுக்கு போட்டுக்கு போகிற படத்துக்கு, கேட்டுக்கு போகிற பாட்டுக்கு, குடிச்சுக்கிட்டு போகிற டிரைவருக்கு உங்களுக்கு சப்போர்ட்.
என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம கோர்ட்டில் லோயர் வச்ச மாதிரி அவுலியாக்கள் அல்லாஹ் கிட்ட வைக்கா? அல்லாஹுக்கு முன்னால எல்லாரும் சமன். எல்லாரும் யா நஃப்சி யா நஃப்சியம்பாங்க. மறுமையில மஹ்ஷர் வழியில நபிமார்கள் ஓடுவாங்க யா நஃப்சி என்று. ஆத நபி கிட்ட மக்கள் ஓடுவாங்க கேளுங்க. நான் எப்படி கேட்கறது? நூஹ் நபி கிட்ட போய் கேளுங்க. நூஹ் நபி சொல்லுவாங்க, நான் எப்படி கேட்கறது? ஈசா நபி கேட்பாங்க, முகமது நபிகிட்ட போங்கண்டு. முகமது நபிகள் நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் அதுக்கு தான் இருக்கிறேன் வாங்கம்பாங்க. இந்த நபிமார்களால எல்லாம் ஏலாதான் தங்கள் ஷேகு நாயகம் அவங்க சொல்லியிருக்காங்களாம், வாங்க நாளை மறுமையில உங்களை எல்லாம் நான் கரை சேர்ப்பேன். உன் கெதியே என்னன்னு விளங்க மாட்டாதே, ஒன்ன நீ பாதுகாத்துக்கோ. மொத 5 நேரம் தொழு, நிலைமையே சரியில்லை. சரி, அப்படித்தான் அல்லாஹ் தாலா சொல்றது யார? அல்லாஹ்வோட பாதையில் கொல்லப்பட்ட சுகதாக்களை. வீடி குடிக்கு மௌத்தான வீடி மஸ்தான அல்ல. அவுலியாக்கள் என்ற அட்ரஸ் அதால வச்சிருக்கிறாங்களே, என்னத்தை செஞ்சு அல்லாஹ்வோட பாதையில கொல்லப்பட்டாங்களா? கொல்லப்பட்டாங்களா? கொஞ்சம் குளிக்காம ஊத்தையோட இருந்தா ஒலியா மௌத்தானா கபரு. ஒரு சரித்திரம் சொல்றாங்க. என்ன சரித்திரம்? சுனாமி வந்துச்சான் அக்கரைப்பத்துல. சுனாமியால மௌத்தானாக்கள் 2 பேர் தான். ஏன் அக்கரைப்பத்துக்கு அழிவு வரலண்டா? அவுலியா இருக்கு. என்ன அவுலியா? என்ன அவுலியா? இப்ப ஊர்ல 2-3 அவுலியா இருக்குது. ஃபீஸா உள்ள அவுலியாப்பா, சின்ன மௌலானாப்பா இருக்காங்க. அவங்க அந்த கடற்கரையில நின்று பச்சை தலப்பாவோட அலைக்கு அப்படி கையை காட்டினாங்களாம். அப்படியே நின்று அவுலியா இருக்க போய்தான் இங்க ஆபத்து இல்லையா. 2 பேர் மௌத்தானாங்க. அவுலியா இருக்கிற ஊர்ல 2 பேர் மௌத்தானாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சின்ன பள்ளியில் அடங்கப்பட்டிருக்கிற அவுலியாவை ஒலிவில் அடிச்சு விரசினாமன்ற ஒரு கதை இருக்கு. ஒலிவிலான சொல்ற ஒலியுல்லாவை அடிச்சு விரசினவன் ஒலிவிலானு சொல்ற. அடிச்சு விரசின ஒலிவில ஒத்தரும் மவுத்தாகல. அக்கரைப்பத்துல 2 பேர் மவுத்து. என்ன ஒரு கதை. சுகதாக்கள், சுகதாக்கள் என்று சொன்னா அல்லாஹ்வோட பாதையில கொல்லப்பட்டவங்க, அவங்களைத்தான் மையத்து என்று சொல்ல வேண்டாம். ஆனா அவங்க உங்களோட துவாவுக்கு வெயிட் பண்ணிக்கிறீங்கல்ல, அவங்க அரிசி நிழல்ல அரிசியில தொங்கி இருக்கிற வீட்டுல சொர்க்கத்து மரக்கலையில சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களோடு பேசிட்டு இருக்கிறான். உங்களோட கதை கேட்க இருக்கல. அது அல்லாஹ் அழகாக முஸ்லிம் என்ற அந்த கிரந்தத்திலே பதிவாகி இருக்குது பாருங்க. சிந்திக்கணும், என்ன போயிட்டு இருக்கிறது, என்ன நடந்துகிட்டு இருக்கிறீங்க.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய தேவைகளை போய் கேட்கிறோம். இருக்கு அவுலியா, அவுலியாக்கள்ங்கிற ஒரு குரூப் இருக்குது, இல்லைன்னு சொல்லல, நல்லடியார்கள். ஆனா அவுலியாண்டு அடையாளத்துல சொல்லணும். அவங்க 5 நேரம் தொழுதிருப்பாங்க, நபியை பின்பற்றிருப்பாங்க, குளிச்சிருப்பாங்க, திருமணம் முடிச்சிருப்பாங்க, குடும்பத்தோடு நடந்திருப்பாங்க, 4 பேருக்கு மனசு நோகாம நடந்திருப்பாங்க, பலவு எல்லை பிரச்சனை நடத்திருக்க மாட்டாங்க, பெண்கள் விஷயத்துல துஷ்பிரயோகம் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப இப்படி இருக்கிறவங்களை தான் அவுலியாக்கள். அப்படித்தான் தவறு செஞ்சிருந்தா தௌபா செய்வாங்க. ஒரு தப்பு செஞ்சிட்டாருன்னு சொன்னா தௌபா செய்வார். செஞ்ச தப்புக்கு வக்காலத்து வேண்டி வாதாட மாட்டார். அதான் அவுலியா. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி அவுலியாக்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றவங்கள் தான் அவுலியா. அல்லாஹ்வுடைய இந்த ஷரியத்து சட்டத்தை ஏற்றுக்கிறது தான் அவுலியா. அங்க இந்துத்துவத்தில் இருக்கிற சரியகிரிகை யோகம் ஞானம் ஷரியத்து தரிக்கத்து ஹக்கீக்கத்து மாரிஃபத் என்ற பேர்ல வந்து அவுலியாவாகாது. அது அவுலியா இல்லை. இன்னொரு விஷயம், அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல முஷ்ரிக்கீங்களை பத்தி சொல்லும் போது சொல்றான், அந்த முஷ்ரிக்கீங்கள் ஏன் முஷ்ரிக்கானாங்கன்னா அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவதற்கு நல்லடியார்களை வைத்துக் கொண்டார்களாம். ஹாவுலாய் ஷுஃபாவுனா இன்தல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்துரை பேசுவார்கள் என்று அவர்கள் நம்பினார்களாம். அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்றான், சூரத்து ஜுமர் 3வது வசனம், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி ஸுல்ஃபா. நாம் இவர்களை வணங்குவது, இவர்களிடம் பிரார்த்தனை செய்வது, இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களை அந்தஸ்தால் நெருக்கி வைப்பதற்காக என்றார்களாம். அதான் பாருங்க. எனவே அந்த விஷயத்தை நாங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டாவது, சரி அவுலியாக்கள் இருக்கிறாங்க, நபிமார்கள் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க, நல்ல நம்ம இருக்கிறாங்க, பீஸ் அவுலியா அவுலியா ரைட் இருக்கட்டும், மொய்தீன் அப்துல் காதர் ஜிலானி அவுலியா இருக்கட்டும், சின்ன மௌலானா அப்பா அவுலியா இருக்கட்டும், இருக்கட்டும், அவுலியா நிறைய இருக்கு, இருக்கட்டும், நம்ம ஊர்ல நிறைய அவுலியா இருக்கு, இருக்கட்டும். இருந்தா இப்ப என்ன அவுலியா இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருக்கட்டுமே, சஹாபாக்கள் எல்லாம் அவுலியா தானே. 1,24,000 சஹாபாக்கள், நபிமார்கள், லட்சக்கணக்கான நபிமார்கள், நபிமார்களுக்கு துணை நின்ற தோழர்கள், இன்றைக்கு வரைக்கும் உயிர் தியாகம் செய்யறவங்க, நல்லபடி வாழ்ந்தவங்க, குர்ஆனாசை பின்பற்றினவங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவங்க அவுலியா இருக்கிறாங்க. இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்களும் அல்லாஹ்வை தூதரை பின்பற்றுங்கள். அவுலியா இருந்தா அவுலியா கிட்ட எப்படி வாழ்றன்றதை படிச்சுக்கோங்க, அவரை பார்த்து பொறாமப்படுங்க. எப்படி அவர் தொழுகிறார் நீங்களும் தொழுங்க, எப்படி அவர் இபாதத் செய்கிறார் நீங்களும் இபாதத் செய்யுங்க. அவுலியாக்கள் நிறைய பேர் இருந்தா இருந்துட்டு போகட்டும், அவங்கள பார்த்து நாங்களும் அவுலியாவாகணுமே தவிர அவுலியாட காலை பிடிச்சி நாம வட்டியை கொடுத்து விட்டோம் அவுலியாவே, நீங்க பொன் பிடிச்சி போட்டு, நீங்க மைசா நடத்தி போட்டு அவுலியாவே வேண்டா. இதை.